வினோத் ஒரு பயங்கரமான ஐடியா பார்வதிக்கு சொல்லி கொடுத்துருக்கார். ஒரு பக்கம் பார்வதி கேமரா முன்னாடி போயிட்டு இதெல்லாம் பண்ணு, PR team அழகா கட் பண்ணுவாங்க, அதை போட்டு ட்ரெண்ட் பண்ணுவாங்க, போய் மக்கள் கிட்ட சேருன்ற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுத்துருக்கார். சார் இது தெரிஞ்சு சொல்றீங்களா இல்லை தெரியாம சொல்றீங்களா அப்படின்றது தெரியல. இன்னொரு பக்கம் கலையரசனை கூப்பிட்டு ஒரு பக்கம் பார்வதி பல கேள்விகளை சொல்றாங்க. இதுல இங்கிருந்து எப்படிடா தப்பிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கலையரசன் மாட்டிக்கிட்டு முழிக்கிற தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ வந்து ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. பல பேர் லைக்கே பண்ணாம பார்க்குறீங்க, லைக்கும் பண்றீங்க, ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ மார்னிங் வேக்கப் சாங் முடிஞ்ச உடனே பார்வதி டேரக்டா கலை இங்க வரீங்களா சார் அப்படின்ற மாதிரி கலையை கூப்பிட்றாங்க. ஆமா என்னடா பண்ற நீ, இங்க இருக்கிறத அங்கேயும் அங்க இருக்கிறத இங்கேயும் சொல்ற, காரியெல்லாம் துப்புற, அசிங்கமா பண்ற, நான் எங்கேயாவது உன்னை விட்டு கொடுத்துருக்கனா, இதெல்லாம் பண்ணிருக்கனா, நீ ஏன்டா அப்படி பண்றேன்னும் போது அவர் பேசவே இல்லை, பதிலே சொல்ல. ஏன்டா இப்பெல்லாம் ஏமாத்துற, இதுக்கப்புறம் அதனால தானே உன்னை யாருமே நம்ப கூடாதுன்னு உனக்கு பழக்கத்துக்கும் நேர்மையா இல்லை, கேமை தாண்டி ஒரு அடிப்படை நேர்மை கூட உங்ககிட்ட இல்லையாடா டே அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. முக்காசி வீட்டுல இருக்கவனுங்க எவனுக்குமே எவனும் நேர்மையா இல்லை. இதே பார்வதி சொல்றாங்களே நேர்மையா இருந்தன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, பார்வதியும் கலையரசனை பத்தி பின்னாடி பேசியிருக்காங்க, கலையரசனும் பார்வதி பத்தி பின்னாடி பேசியிருக்காங்க. ஸோ இது கேம்ல எல்லாரும் பண்றது தான். ஆனா இந்த நேர்மை நியாயம்ன்றது வந்து எடுத்திருந்தீங்கன்னா, இப்போ நான் ஒருத்தனுக்கு நேர்மையா இருக்கேன்னா அவனை பத்தி பின்னாடி பேச மாட்டோம், பேசிக்கலி பேசக்கூடாது தானே. ஆனா எல்லாருமே இங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் நேர்மையா இல்லை. ஸோ இப்படி பார்வதி சொல்றாங்க நான் நேர்மையா இருந்தேன் அப்படின்னு சொன்னால கலையை பத்தி பின்னாடி பேசாம இருந்தாங்களா, இல்ல யாருக்கிட்டையும் கலையை பத்தி பேசாம தான் இருந்தாங்களா? அப்படிலாம் இல்லையே, பேசியிருக்காங்க அவங்களும். ஸோ ஆனா இந்த டைலாக்லாம் எடுத்துட்டு வந்துருவீங்க, அதுதான் கொஞ்சம் இதுவா இருந்தது. ஓகே, அவங்க கூட இருந்தாதான் நீ இந்த கேம்ல சர்வே ஆகலான்ற மாதிரி என் கூட சண்டை போட்டியா, ஐ மீன் கலை அவங்க கூட சேர்ந்துட்டு எங்களை அட்டாக் பண்ணணுன்றதுக்காக அட்டாக் பண்ணியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஏன்டா இப்பெல்லாம் பண்ற, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுதுடா, உனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸ் இதெல்லாம் கொடுத்து தானே வந்தேன், ஏன் இப்பெல்லாம் பண்ண அப்படின்னு போது சொன்ன உடனே, இல்ல அது ஒண்ணுதான் ஃபன்னா துப்பனேன் அப்படின்னு. இது எப்படி துப்புறது, எப்படி ஃபன்னாகும்? முதல்ல துப்புறதே தப்பு, அதுல என்ன ஃபன்னா துப்புறது இதுவா துப்புறது, it is not right, அதுவே ராங்கு. இதுல ஃபன்னா துப்புறதுலாம் இல்லை. இதுல குறிப்பா பார்வதி இன்னொன்னுமே கேட்குறாங்க, எனக்கு ஹர்ட் ஆகுது, நான் சீரியஸா எடுத்துக்கிட்டேன், இனிமே உன் கூட பழகிறதே பொய்ன்னு நினைச்சிட்டேன்டா டே, பழையின்னு நினைச்சிட்டேன், விட்டுரு, இதுக்கப்புறம் வேணவே வேணான்னும் போது உடனே கமருதீன் கேட்கறான், ஒரு வார்த்தை கூட வந்து ஏன்டா என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கேட்குறீங்களாடா டி, என்னடா இது அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்ட உடனே உடனே கலையரசன், நான் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்டா, பார்வதி ரொம்ப மிஸ் பண்ணேன், அப்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தா மிஸ் பண்றதால தான் அங்கேயே இருந்தேன்றான், என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. உடனே ஏன்டா மிஸ் பண்றவன் அங்க இருப்பானா, நான் நீ இங்க வந்து பாத்துருக்கணும் இல்லடா மிஸ் பண்ண, இல்ல நான் சொல்லி அமிச்சேன் ஒரு சிலர்கிட்ட, என்னடா உருட்டு உருட்டுன்னு உருட்டுற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஓகே, அடுத்து சரி நீ டேபிள் உடைச்சது நியாயம் நியாயமா சொல்லு, இன்னொரு பக்கம் எஃப்ஜே கூட சேர்ந்துக்கிற ஜட்ஜஸை வந்து பல விஷயங்கள் பண்ணிட்டு இந்த மாதிரி உடைக்கிறியே உனக்கு கரெக்டா படுதா அப்படின்ற மாதிரி கேள்வியும் கேட்கறாங்க. இல்ல ஜட்ஜஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி இருந்தது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்படிதான் இருந்தது, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன்ற மாதிரி சொன்ன உடனே உடனே கமருதீன், நான் கேரக்டரை எக்ஸ்போஸ் பண்றது தான் என் கேம் தெரியுமா, எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்றேன், இதெல்லாம் இது பண்றேன், மொத்தமா உடச்சு விடுவேன்ற மாதிரி கமருதீன் பேசுறாரு. பார்வதி இந்த கேமுக்காக இந்த மாதிரி நான் பழக மாட்டேன், கேமுக்காக இதெல்லாம் பிஹேவ் பண்ண மாட்டேன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அப்படியாங்க, கேமுக்காக நீங்க பழக மாட்டீங்க இப்படித்தானே, நம்பிட்டேங்க நம்பிட்டேன். கேமுக்காக பார்வதி பழகவில்லைங்க, நியாயமாக நீதியாக நேர்மையாக தான் பழகுறாங்க, நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்றத பாருங்க. இதுல தேவைன்னா சொல்லிப்பேன், நான் தான் சொல்லிட்டேன், நீங்க பார்வதி கிட்ட ஒரு இது இருக்குது, தேவைக்கேற்ற மாதிரி அதை மாத்திப்பாங்கன்ட்டு. இது இப்படிதான். ஸோ இந்த கேமுக்காக பழக மாட்டாங்கன்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நீங்க அது போக போக உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்து நீயும் போய் ஆட்டு மந்தை கேங்ல ஜாயின் பண்ணிட்டலடா, ஆட்டு மந்தை கேங்ல ஜாயின் பண்ணிட்டல, போடா டேய் போடா, ஒன்றும் வேணாடா போடா டேய், இதுக்கப்புறம் வந்து நான் உங்ககிட்ட பேசுறதா இல்லை, உங்ககிட்ட பழகிறதா இல்லை, ஆனா எனக்கு ரொம்ப வருத்தம்டா உன் மேல. வினோத்து கூட வந்து கமருதீன் கூட வந்து பாக்குறாரா, நேத்துல இருந்து நான் ஜெயில இருக்கேன், ஒரு வார்த்தை வந்து கேட்டியாடா டேய், ஒரு வார்த்தை, திவாகரும் வரல நீயும் வரல, ஒரு வார்த்தை வந்து கேட்டிருக்கலாம்லடா அப்படின்னு கேட்டாங்க. அது வேணா எனக்கு நியாயமா படுது மக்களே. ஏன்னா என்னதான் முரண்பாடுகள் கருத்துக்களா இருந்தாலும் ஒரு வாட்டியாவது வந்து பேசியிருக்கலாம்ல, ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம், ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அது கேட்காம போனது தான் அவருடைய தப்பு, கலையோட தப்பு. என்ன, கலையை வந்து பார்வதியை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு பயம். இதுல வந்து கலை வந்து என்ன சொல்றாரு, நேத்தே சொல்லிட்டாரு, நான் பார்வதியை விட்டு விலகி வரணும், பார்வதியை விட்டு வர முடியாது சடனா, அதனாலதான் கொஞ்சம் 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 கொஞ்சமா பிரிஞ்சு வந்தேன்றதை நேத்து லைவ்ல சொன்னாரு. இங்க அப்படியே மாத்தி தான் பேசுறாரு. கலையும் not a trustworthy person, அதுல உண்மைதான். பார்வதி சொன்ன ஒரு பாயிண்ட் கரெக்ட் தான். அவரும் ட்ரஸ்ட் வர்தி பர்சன் கிடையாது, அவரும் டபுள் கேம் தான் விளையாரு. இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து போடுறாரு. அவருக்கு எப்படி எஸ்கேப் ஆகணும், யாருக்கு ஐ மீன் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நடந்துக்கிறார் மக்களே. போன வாரம் பார்வதி தேவைப்பட்டா, இந்த வாரம் தேவைப்படல, இந்த வாரம் அந்த டீம் தேவைப்படுது, அதுக்கேத்தாற் போல் நடந்துக்கிறாரே தவிர்த்து வேற எதுவுமே இல்லை, உண்மையா இல்லை, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, அடுத்ததா எஃப்ஜே கூட சேர்ந்து நீ இந்த பாட்டில் பண்ணது இதெல்லாம் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒர்த்தரா, ஒர்த்தே இல்லடா. இம்பாக்ட் கிரியேட் பண்ணுன்ற பண்றதெல்லாம் நீ ஒஸ்ட் அடி போடா. ஸோ இதுல தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருந்தா சொல்லிடுறா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் அப்புறமா பேசுறேன் அப்புறமா பேசுறேன்ற மாதிரி கிளம்பிடுறாரு. ஓகே, ஒரு பக்கம் கிளம்பிட்டு இந்த சில விஷயங்கள்லாம் போயிட்டு அடுத்து இவங்க கஷ்டத்தையும் மன உளைச்சலையும் இவங்க ஒரு பக்கம் ஷேர் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா யாரா உனக்கு சொல்ல சொன்னாங்க இந்த மாதிரி சொன்னா உனக்கு நாமினேஷன் இப்படி போய் சொன்னது யாரான்னா, இல்ல ஒட்டுமொத்த டீமா அப்படி பேசிட்டு இருந்தாங்க, டீமா ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யாரு, கணியன் கோவா அப்படின்னும் போது இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவருக்கு சொல்லி கொடுத்த மாதிரி தெரியல, பட் அவர் அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்கன்ற மாதிரி அந்த சைடு ஒரு ஊம குத்தை போட்டு போயிடுறாங்க. எப்படி அந்த சைடு சொன்னாங்கன்ற மாதிரி அந்த டீமுக்கு ஒரு குத்த போடுறாரு, இங்க ஒரு குத்த போடுறாரு, கலைக்கு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. ஓகே, அடுத்ததாக இன்னொரு பக்கம் வந்து எஃப்ஜே வந்து ஒரு பெண்ணு கேள்வி கேட்டா மட்டும் இப்படி பயப்படுறான், இது பண்றான். இதே ஆண்கள் கேள்வி கேட்டாலும் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டான், அந்த மாதிரி அடங்கி போக மாட்டான். ஒரு பெண்ணு பண்ணா மட்டும் தான் இப்படி பண்றான்னு சொல்றாங்க. இது நான் அப்படி பார்க்க மாட்டேன். பெண் பண்ணாதான் இல்ல, ஒரு பக்கம் வினோத்துக்கிட்டையும் அவன் அப்படிதான் பிஹேவ் பண்றான். வினோத் கேள்வி கேட்கும்போது அப்படிதான் பிஹேவ் பண்றான். ஓகே எஃப்ஜே அதே மாதிரி பெண்கள் கேள்வி கேட்கும்போது அப்படிதான் பிஹேவ் பண்றான். ஸோ அதுல வந்து பெண் தானே, பெண்ணுன்றதால இப்படி பண்றான்ற மாதிரி எனக்கு தெரியல. எல்லாருக்கிட்டையும் அவன் அப்படிதான் பிஹேவ் பண்றான். எஃப்ஜேவோட behaviour towards every contestant is same. அதுல பெண்களுக்காக அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல பார்வதி ஏதோ ட்ரை பண்றாங்க, அப்படிலாம் நடக்கலன்ற. ஸோ அந்த ஆட்டிடியூட் வந்து ஈக்குவலா தான் இருக்கு. ஆனா அந்த ஆட்டிடியூட் திமிருத்தனத்தை அடக்க வேண்டும். இதுல சொன்னாங்களே தலைகணம் திமிருத்தனம் இதெல்லாம் இருக்குன்னாங்களே, அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன் பார்வதி சொன்ன பாயிண்ட்ல. பட் பெண்களுக்கு மட்டும் இப்படி பண்றதெல்லாம் வந்து ரொம்ப தப்பா இருக்கு. இன்னொரு பக்கம் துப்பனா நான் ஸ்ட்ரெயிட்டா அட்டாக் பண்ணுவேன்ற மாதிரி, துப்ப தெரியாத எங்களுக்கு, நான்லாம் ஸ்ட்ரெயிட்டா அட்டாக் பண்ணுவேன், துப்புறதே தப்பு, திரும்ப திரும்ப ஏன்டா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ரா, எஃப்ஜி எல்லாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஒரு பக்கம் பார்வதி வந்து எல்லாருக்கும் வச்சிருவாங்க, 6th standard, 5th standard, 9th standard, second standard, அடுத்து 1வது எல்கேஜி இதெல்லாம் கொடுத்துருவாங்க போல இருக்கு. இவங்க தான் வந்து இருக்கலே படிச்சு எல்லாமே தெளிவா வந்திருக்காங்க, மத்தவங்க எல்லாம் படிக்காம வந்த ஒரு கண்டஸ்டன்ஸ். இந்த பிராண்டிங் தான் பண்ணக்கூடாதுன்றது இவங்க சொல்றாங்க இல்லையா, இதுதான் தவறு. பார்வதி கிட்ட பெரும் தவறு இருக்கிறது என்னன்னா, அவங்கள யாராவது ஒண்ணு சொல்லிட்டா அவங்களுக்கு எதிராக விடுற ஸ்டேட்மெண்ட்டும் சரி, அவங்கள லேபிள் பண்ற விதமும் சரி, வெரி வெரி ஒஸ்ட். இதே பார்வதிக்கு எதிராக உனக்கெல்லாம் படிக்க தெரியுமா, நீ என்னத்தான் இப்படின்னு பேசினா சும்மா இருப்பாங்களா? ஸோ இது வந்து வெரி ராங் மக்களே, இது சொல்லவே கூடாது. அது திரும்ப திரும்ப பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா ஜோ வந்துட்டு, எம்மா ரம்யா ஜோ வந்து திவாகர் கேட்டாராம் இப்படிலாம் அந்த டீல் பேட்டுற, அதை எடுத்துன்னு வந்து ரம்யா ஜோ இங்க வந்து சொல்லிட்டாங்க, பார்வதி தான் வந்து சுபிக்ஷா கொடுக்கலான்னு சொன்னா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா இருந்தாலும் எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணி விடுறான்ட்டு. ஏமா அப்படியே நீ திருப்பி விட்ட பாத்தியா பாரு, நல்லா நல்லா பண்ற பாரு நீ. ஒரு பக்கம் ரம்யா ஜோவுக்கு வின் பண்ண வைக்கலான்றதா திட்டம் போட்டாங்க. ரம்யா ஜோவால நம்ம ஜெயிக்க முடியும் டபுள் கேம்னு தெரிஞ்சு பார்வதி தான் ட்விஸ்ட் படிச்சா, பார்வதி தான் குடு குடுன்னு சொன்னா. ஆனா இங்க வந்து கடைசியில என்னது, அந்த 3 பாட்டில் அப்ரூவ் பண்ணலாம், இந்த பாட்டில் அப்ரூவ் பண்ணலாம்னு யார் பேசுனது? யார் பேசுனது? பார்வதி பேசிச்சு. பார்வதி பேசிட்டு அப்படியே திவாகர் மேல பிளேம போறதை நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டேன். ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் அக்செப்டட். ஆனா பங்கு இல்ல, அவர் மட்டும் தான் இதுன்ற மாதிரி சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது அந்த இடத்துல பார்வதி ஒண்ணு. ரெண்டாவது ரம்யா ஜோ சொல்றாங்க, இந்த கேமுக்காக நான் இவ்வளவு கேவலமா இறங்கி விளையாட மாட்டேன், அந்த மாதிரி மோசமா விளையாட மாட்டேன்னு சொன்னாங்க. அவன் என்னடானா 35 நான் வச்சிருக்கேன், 36 கொடுத்து அந்த கேமை ஜெயிக்கிறான், நேற்று உண்மையை சொல்லியிருக்கான்ற மாதிரி சொல்றாங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், அப்படிதான் ஜெயிப்பாங்க. நீங்களும் தானே பண்ணீங்க, கரைச்சு விட்டுரு சுபிக்ஷாவை, குறைச்சு விடு குறைச்சு விடு, நான் மேலே ஏத்திக்கிறேன், கவுண்ட் ஏத்திக்கலாம். அப்போ நீங்களும் கவுண்ட்டை வச்சுதான் கேம் விளையாண்டீங்க, அந்த பொண்ணு கவுண்ட்டை வச்சுதான் கேம் விளையாடுச்சு. நீங்க பண்ணா ரைட்டு, அந்த பொண்ணு பண்ணா தப்புன்றதையும் நியாயப்படுத்த முடியாது என்னால. ஏன்னா நீங்க பண்ணது ரைட்டா இருந்ததுன்னா அப்ப அந்த பொண்ணு பண்ணது ரைட்டு தானே. அதை விட்டுன்னு என்ன சொல்லுவீங்க, அந்த பொண்ணு பண்ணா மட்டும் தப்பு கேவலம், நீங்க பண்ணா மட்டும் இதுவா? ரம்யா ஜோ உங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்டுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதுவும் ஒஸ்ட். அடுத்து வினோத் வந்து உன்னோட குறைகள் நிறைகளை ஓப்பனா எடுத்து சொல்லு பாரு, 8 ஒரு 9 10 பேர் அட்டாக் பண்றாங்களா, கேமரா முன்னாடி போ, ரிஜிஸ்டர் பண்ணு, கிளிப்பு கட் பண்ணி சோசியல் மீடியாவை போடுவாங்க, ட்ரெண்ட் ஆகும், மக்களுக்கு போய் சேரும், நீ பண்ணு பாரு பண்ணு பாருன்னு. ஆனா இது வரைக்கும் நான் கேமரா முன்னாடி போய் பேசினது இல்லைன்னா என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் நான் என் ரீதியில எப்பவுமே நான் தனியா உட்காந்து அப்சர்வ் பண்றேன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் பேசுவேன், இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாக்குறேன்ற மாதிரி சொல்லி விடுறாங்க. ஸோ ரீலை கட் பண்ணணுமா, அதை போடணுமா, ட்ரெண்ட் பண்ணணுமா. அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி எல்லாமே வினோத்தை விட ரொம்ப தெளிவா இருக்குது பார்வதி, என்ன பண்ணு ஏது பண்ணுன்ட்டு. இது சொன்னவொடனே ஓகே நல்ல ஐடியாவா இருக்கு, இதையும் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க போல இருக்கு. எங்க போய் முடிய போதோன்னு தெரியல. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.